உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்குறேன். 100 வயசு வரையும் உயிரோட வாழணும்னா என்ன பண்ணணும்?
அதுக்கு முதல் 99 வயசு வரைக்கும் உயிரோட இருக்கணும்.
ராகி புட்டு செய்யலாமா?
செய்யலாமான்னு என்னையும் கூட்டு சேர்க்காத மணி. நீ உனக்கு செய்யணும்னா நீ போய் செய்ய போ.
நீங்க இல்லாம நான் எப்படிங்க சமைப்பேன்? சும்மா துணைக்கு வந்து நில்லுங்க.
நீ இப்படி தான் துணைக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவ, அப்புறம் நான் என்ன செய்ய விட்டு நீ எஸ்கேப் ஆகி போயிடுவ. அந்த கதையே இங்கே வேணாம். எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு கிடச்சிருக்கு. என்னை நிம்மதியாக இந்த படத்தை பார்க்க விடு. ஒரு மாசமாக பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்ச படம். தயவு செய்து போ போ, எட்டால போ.
அப்படிலாம் பண்ண மாட்டேங்க. படம் பார்க்கும்போது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பார்த்தா நல்லா இருக்கும். வாங்க.
ஸ்நாக்ஸே வேணாம்மா, நீ போம்மா. நான் உன்னை பார்க்கவே இல்லைம்மா, போம்மா.
எதுக்கும் மசிய மாட்டான். எனக்கு இப்போ இதை சாப்பிட்டே ஆகணுமே. அடுத்து யார் இருக்கா?
நம்ம கல்யாணம் நடக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எப்போ நம்ம கல்யாணம் பேச்சு எங்கள் வீட்டில் எடுத்தாலும் எல்லாரும் ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
யார் அழுகுறாங்க?
அப்பா அப்பா என்னெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பான்னு என் பிள்ளைங்க அழறாங்க.
அப்ப நீ கல்யாணம் ஆனவனா? சீ, கருமம் பிடிச்சவனே.
உன் வீட்ல உன் ராஜ்யமா இல்ல உன் பொண்டாட்டி ராஜ்யமா?
என் ராஜ்யம் தான்டா. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என் பொண்டாட்டி சமைப்பா.
சூப்பர் ஓனரே. சரி, உனக்கு என்னையா பிடிக்கும்?
அதை என் பொண்டாட்டி தான்டா முடிவு பண்ணுவா.
ஆறு நிறைய தண்ணி போனாலும் காக்கா அண்ணாந்து தான் குடிக்குமா? 3 பேர்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுடா.
நீங்க ரோட்டுல நடந்து போறீங்க, ஒரு 100 ரூபா நோட்டு ஒரு 500 ரூபா நோட்டு கிடக்கு, எதை எடுப்பீங்க?
எனக்கு 100 ரூபா போதும்பா.
பரவாயில்ல, ஓனரே நல்லவன்.
நான் 500 ரூபாயை தான் எடுப்பேன்.
இவ ஆசை பிடிச்சவன்.
ரெண்டும் ரோட்ல தான் கிடக்கு, நான் ரெண்டையும் தான் எடுப்பேன்.
இவ தான்டா கரெக்டா சொல்லிருக்கா.
தேங்க்யூடா.
அறிவு கெட்டவள. உன் சித்தப்பா 100 ரூபாய் எடுத்துட்டான், உன் சித்தி 500 ரூபாய் எடுத்துட்டான், அப்புறம் எப்படி நீ ரெண்டையும் எடுக்க முடியும்?
பிரியாணி கொடுங்க.
சிக்கன் பிரியாணியா? 100 ரூபாய் வேணுமா 90 ரூபாய் வேணுமாமா?
ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
முட்டை வச்சா 100, முட்டை வைக்கலனா 90.
ஏண்டா கடையில 4 ரூபான்னு முட்டை வாங்கிட்டு வந்து இங்க 10 ரூபா வச்சு விற்கிறியா? முட்டையிலே இவ்வளவு லாபம் பாக்குறேன்னா பிரியாணியில எவ்வளவு பாப்ப? எனக்கு உன் பிரியாணி வேணாம்.
ஏண்டி முட்டை என்ன உங்க அப்பனா வந்து வச்சு தரேன்? என்னங்க இது, ஜனங்களாம் இப்படி இருந்தா நாங்க எப்படி?
ஏங்க, இந்த மாதிரி மீன் துண்டு இன்னும் 3 தான் இருக்கு.
3 துண்டு தான் இருக்கா? அப்ப மீதி துண்டுல
மீதியெல்லாம் பாப்பா சாப்பிட்டாங்க.
பாப்பா சாப்பிட்டாளா? சரி போமா போமா, எனக்கு மீன் துண்டே வேணாமா, நீங்களே சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டா எனக்கு போதுமா, போமா.
இதுதான் ஒரு அப்பனுக்கு அழகு. தான் சாப்பிடலாம் தான் பொண்ணு சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் அப்பன்.
எதை கேட்டாலும் பாப்பா சாப்பிட்டா பாப்பா சாப்பிட்டான்றா. உண்மையாலுமே பாப்பா தான் சாப்பிட்றாளா இல்லை இவ சாப்பிட்றாளா? ஒன்றும் புரியலையே. ஏண்டி மீனெல்லாம் என் பொண்ணு தான் சாப்பிட்றாளா?
காலையில இருந்து இப்பதாங்க நான் ஒண்ணே ஒன்று சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி சாப்பிடல.
உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
கேளுடி.
கடவுள் உன்கிட்ட வந்து அரிசி வேணுமா அறிவு வேணுமான்னு கேட்டா நீ எதை கேட்ப?
அரிசி தாண்டி.
கூறு கெட்டவள, நானா இருந்திருந்தேன்னா அறிவை தான் கேட்டிருப்பேன்.
அதுக்கு நான் என்னடி பண்றது? என்கிட்ட எது இல்லையோ அதை நான் கேக்குறேன், உன்கிட்ட எது இல்லையோ அதை நீ கேக்குற. ஓ, இதுதான் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுக்கிறதா? உள்ள என்ன வச்சு கோழி பண்ண பேரு வச்சு ஊருக்குள்ள சுத்துறிய ஓனர் பொண்டாட்டி, ஒன்ன நாயே பேயே என்று சொல்ல என்னை நாளும் நாளும் துடிச்சேனே.
துடிக்கிறியா? புரட்டாசி முடிஞ்சதும் உடைக்கிறேன்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கோழி பண்ண பேரு வச்சு ஊருக்குள்ள சுத்துறிய ஓனர் பொண்டாட்டி. என்ன பனைமரம் பறந்து வருது?
அக்கா, எங்க வீட்டுல பாம்பு பூந்துருச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்கா, ஒரு சேவல் கொடுங்க, அதை அறுத்து வீட்டை சுத்தி போடணும்.
ஏண்டா கீரி மண்டா, வீட்டுல ஓட்டை அடைக்காம எங்களை ஏண்டா இழுத்து போட்டு அறுக்கிறீங்க?
அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா, இதான் ஐதீகம்.
அத தாண்டி நானும் கேக்குறேன், சொல்லு.
என்னடி இந்த காலத்துல போய் இப்படி பேசிட்டு இருக்க?
யோ, உனக்கு சேவல் விக்கணுமா வேணாமா?
அதான்டா ஐதீகம். தம்பி 500 500 1500. உங்க வீட்டுல பாம்பு பூந்ததால 500 ரூபா குறைச்சிக்கிறேன். 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த சேவலை புடிச்சிட்டு போப்பா.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஊரே வத்தி போனாலும் உன் காட்டுல மழை தாண்டா.
கம்பி என்ன மொத்தமா போட்ட என்னையா?
கோழி தானமா நிக்க போதே, இது போதும்.
யோ கொத்தனாரே, கலவை என்ன கம்மியா இருக்கு?
கோழி தானமா நிக்க போதே, இது போதுமா?
யோ கொத்தனாரே, சிமெண்ட் கம்மியா இருக்கியா?
கோழி தானமா நிக்க போதே, போதுமா போமா.
6.5 hours later.
சம்பளம் விடுமா, வேலை முடிஞ்சுச்சு.
இந்தாயா.
என்னம்மா 500 தான் கொடுக்குற?
கோழி தானே நிக்க போகுது, போதும் போயா.
நாளைக்கு என்னம்மா வேலை?
கோழி மரத்துல தான் நிக்க போகுது, நீங்க போங்க.
என்னங்க உங்க அம்மா லைன்ல இருக்காங்க.
ஹலோ, ஆ சொல்லுமா. அம்மா, என்கிட்டயே சும்மா என் பொண்டாட்டி பற்றி குறை சொல்லாதம்மா. என் பொண்டாட்டி எனக்கு சக்கரை மாதிரிம்மா.
என்னங்க, நானா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? உங்க அம்மா கிட்ட சக்கரைன்னு சொல்றீங்க?
ஆமாம்மா, ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
பசிக்குதுடி.
யோ, கோழிக்கு பசிக்குதான், தீவனம் போடவா?
அதை ஏன்டி என்கிட்ட கேக்குற? போட வேண்டியதானே.
உன்கிட்ட கேட்கல, தீவனம் போடவான்னு கூப்பிட்டேன்.
உனக்கு அறிவு தாண்டி.
தேங்க்யூடா.
உனக்கு அழிவு தாண்டி.
கறிக்கு ஒரு கோழி வேணும்.
டேய், நீ சாப்பிடுற கோழிக்கு ஒரு குடும்பம் இருக்குடா, அத பிரிச்சிடாத.
அப்ப அந்த குடும்பத்தையே கொடுக்கா, நான் பிரிக்காம எடுத்துட்டு போறேன்.
ஏண்டி கூறு கட்டால, நீ மட்டும் போகாம எதுக்குடி எங்களையும் சேர்த்து இருக்கிற?